Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கோயிலுங்க, நிஜமாகவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். ஃபஸ்ட் டைம் நானும் இந்த கோயிலுக்கு வந்தேன். வந்த இந்த ஃபஸ்ட் டைமே எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாகவே இருந்தது. ஸோ இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு வாங்க பார்க்கலாம். ஸோ மக்கள்ஸ், நம்ம வேலூர் பள்ளிகொண்டா டோல்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு இந்த VARAHI AMMAN TEMPLE கிடைக்கும். ஸோ ஒரு one kilo one or one and half கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு இந்த டெம்பிள் கிடைக்கும். ஸோ அத்தை வந்து நாங்கள் ஒசூர் கிளம்பிட்டோம் அப்படின்னும் போது சொன்னாங்க, இந்த கோயில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் வராகி அம்மன் கோயில் போயிட்டு போங்க அப்படின்ட்டு. இது என்னைக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் அக்னி வராகி அம்மன் உள்ளதாக இப்போ என்ட்ரி ஆயிருக்கோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா லைக் ஒரு கேவுக்குள்ளே கூண்டுக்குள்ளே போயிட்டு உள்ளே சாமி இருக்கும், சாமியை பார்த்து வெளியே வர மாதிரி. ஸோ உள்ளே போயிட்டோம். ஸோ இங்கேயும் வராகி அம்மன் இருக்காங்க. ஸோ அக்னி வராகி இவங்கள அப்படியே கும்பிட்டுட்டு உண்டியில் தர்ஷ் தட்சிணை உண்டியில் காசை போட்டு ஸோ அப்படியே வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கணேஷாங்க. ஸோ கணேஷாவை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அண்ட் நாங்கள் என்னைக்கு இங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சு காணும் பொங்கல். ஸோ காணும் பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி ஊர் சுற்றுற ஒரு நாள் அப்படின்ட்டு நம்மளாம் ஊர் சுற்றுவோம் வேலூரில் இருக்கிற வரைக்குமே. ஸோ பூஜாலாம் முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டன் ஒசூருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அத்தை சொன்னாங்க தான் இந்த கோயிலுக்கு வந்தோம். ஃபஸ்ட் டைம் நாங்களுமே வரோம். ஸோ பிரம்மாண்டமான கோலங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த dead end, I mean starting to dead end வரைக்குமே பயங்கரமான கோலங்கள். இந்த side left right side left side and அக்னி குண்டம், அக்னி ஹோமம் வளர்க்குறதுக்கு அக்னி குண்டம் எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே நாகினி டெம்பிள். அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம முன்னாடி வந்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷுங்க அன்னைக்கு.
ಮಾಮ ಮೂವರು ಹಂಗೆ ನಿಲ್ಲಿ, ಹಿಂಗೆ ಹಿಂಗ್ ಟರ್ನ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ದೊಡಪ್ಪ.
காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து செம்ம ரஷ்ஷான ரஷ்ஷு. பட் ஆனாலும் ஓகே, நோ ப்ராப்ளம், நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
ಹಿಂಗ ಬಾರಡ, ಹಿಂಗ ಬಾರಡ.
கொஞ்சம் தனிஷ்காக்கு கொஞ்சம் இதுவாகவே இருந்தது. Because அவங்களுக்கு டெம்பிள் எல்லாம் சுற்றுறதுக்கே பிடிக்கவே பிடிக்காது, டெம்பிள் போகிறதுக்கு பிடிக்காது, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. பட் ஆனாலும் கம்பல் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த லைனை மூவ் பாஸ் பண்ணுறதுக்கே நாங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆயிடுச்சு எங்களுக்கு இங்கே. ஸோ அப்படியே கிட்ட வந்தோன்னா ஒன் பை ஒன்னாக மணி அடிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ நம்மளுமே அடிக்கலாம் அப்படின்ட்டு நம்மளுமே கிட்ட வந்து நின்றுட்டு மணி அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஸோ மணியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு அப்படியே போனோன்னா நம்மளுக்கு வந்து மூலஸ்தானம் தாங்க. இந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற இருக்கிற அம்மன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்பவே ரொம்பவே பிடிச்ச ஒரு கடவுள் தான் அப்படின்னு சொல்லலாம். சக்திவான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ க்யூ அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே ஒரு ஒருத்தராக நானும் அடிக்கிறேன் நீ அடிக்கிறேன்னு மணி அடிச்சுட்டே இருக்கோம். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியது தான். க்யூ ஃபார்மேஷன் எல்லாமே சூப்பராக அழகாக வந்து அமைச்சிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடாமல் க்ளீனாக ஃபார்ம் ஆகிற மாதிரி. ஸோ மக்கள் இவங்க தான் மூலஸ்தானத்தில் இருக்க வராகி அம்மன். ஸோ இங்கே ஃபோட்டோ பிடிக்கலாமா வீடியோ பிடிக்கலாமான்றது எனக்கு தெரியாமல் கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருந்தேன். அதுக்கடுத்து அங்கே இருக்கிற ஒரு டிவோட்டிஸ் சொன்னாங்க நீங்கள் பிடிச்சிக்கலான்ட்டு. ஸோ வராகி அம்மனை அப்படியே பார்த்து அவங்கள கும்பிட்டுட்டு வெளியே அப்படியே வந்தோன்னா இங்குமே நிறைய அந்த வராகி அம்மனோட அவதாரங்கள் வந்து நிறைய இருந்தாங்க. அங்கங்கே அங்கங்கே வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு கோயிலில் வந்து அவ்வளோ அம்சமாக சூப்பராக மனசுக்கு நிம்மதி தர மாதிரி செமையான கோயிலுங்க. நான் மறுபடியுமே இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். Because ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது இங்கே முடிச்சுட்டு வரும்போது நாங்கள். ஸோ அப்படியே கோயில் மூலஸ்தானம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தானா இங்கே வந்து ஒன்பது கிரகங்களோட ஆமாம் ஒன்பது கிரகங்கள், ஒரு ஒரு மூலைக்கு ஒரு ஒரு கிரகத்தோட குளம் இருக்குது. இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகம் வந்து அமைச்சிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வராகி அம்மனோட அவதாரங்கள் தான் இங்கே வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இந்த சைடு வந்தோன்னா நம்மளுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்த பூஜை ஐட்டம்ஸ், தேங்காய், பழம், ஊதுவத்தி, கற்பூரம், பூவு, சில பேர் அகல் விளக்கு, அப்புறமா லெமன் விளக்கு, இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
இன்னும் இந்த பக்கம் வா. அங்கே போங்க, முன்னாடி போங்க.
அதையும் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோன்னா வெளியே அமைப்பு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக சிவனை வந்து வச்சுருக்காங்க.
ஆ நில்லு.
இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோ செக்ஷன்ஸ் தாங்க போயிட்டுருக்கு. அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து சிவன் வச்சுருந்தாங்க. Right side Sivan and left side பார்த்தீங்கன்னா
எங்க?
ஒரு பேர் எனக்கு நிஜமாகவே தமிழில் தெரியல. அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோன்னா எக்ஸிட்டுக்கான வழி. ஸோ இந்த சைடு வந்தோன்னா இங்கே அன்னதானம் எப்போவும் இருக்கா அப்படின்றது எனக்கு கரெக்டாக தெரியல. பட் இன்றைக்கி இருந்தது. நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் ஆக்சுவலி நாங்களும் வந்து வீட்லேயே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிருந்தோம் கிளம்பிட்டோம் இல்லைங்களா. அதனால அத்தை வந்து சமையலெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க.
அனீஷ் சாப்பிட்டியாடா?
வந்து சாப்பிட்டு தான் கிளம்புனோம். அதனால நாங்கள் அன்னதானத்தை வந்து சாப்பிட போகலை. Because வயிறு வந்து ஃபுல்லாகவே இருந்ததுன்றதுனால நாங்கள் சாப்பிட போகலை, அப்படியே மூவ் ஆகிட்டோம். அப்படியே மூவ் ஆகிட்டு இந்த சைடுக்கு வந்தோன்னா எல்லார் கையிலையுமே மஞ்சள் வச்சுட்டு இந்த அம்மிக்கல், ஐ மீன் ஆட்டு அம்மிக்கல்லில் வந்து அரைச்சிட்ருக்காங்க. எனக்கு எதுவுமே புரியல, என்னடா இது. நீங்கள் பார்த்த உடனே ஒரே ஷாக்கிங்காக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இந்த மாதிரி அம்மிக்கல்ல அரைச்சி மஞ்சளை அரைச்சி வராகி அம்மனுக்கு வந்து நம்மளே அப்ளை பண்ணுற மாதிரி பார்த்துருந்தேன். ஸோ அது இப்போ இங்கே வந்து நான் பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஓ ஓ இதை இந்த கோயிலில் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு எனக்கு பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட கோ சிஸ்டர்ஸ் எல்லாமே இங்கே இருந்தாங்க. So brother in law, co sister எல்லாமே அவங்களுமே பிளான் போட்டு வந்திருந்தாங்க. ஒரு என்டையர் ஃபேமிலி ஃபுல்லாக கோ சிஸ்டரோட சிஸ்டர்ஸ் எல்லாமே அப்படியே அவங்க ஃபேமிலி மொத்தமே இங்கே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோடவும் என்னையும் விடலை, நீங்களும் வந்து மஞ்சள் அரைங்கன்னு நிற்க வச்சிட்டாங்க.
தண்ணி ஊற்று அதில் முதல்ல
ஸோ உங்களுக்கே தெரியும் நம்மளுக்கு இதெல்லாம் அரைச்சி பழக்கமே கிடையாது. ஸோ அந்த மஞ்சளை வந்து இடிக்கிறதுக்காக ஒரு ஒரு சின்ன கல் இருந்தது. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இடிச்சிட்டு அப்புறமா இந்த அம்மிக்கல்லை வந்து ரொம்ப ஃபைன் நைஸாக பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அது எனக்கு தெரிஞ்ச லெவலில் நானும் இடிச்சிட்டு பண்ணிகிட்டே இருந்தேன். மற்றவங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் அங்கேயே வந்து குழாவும் வச்சுருக்காங்க, தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி இது பண்ணணுன்ட்டு. நிறைய பேர் ஃப்ரம் பெங்களூர், என் பக்கத்தில் இருக்க அந்த ஒயிட் ட்ரெஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க பேரும் பத்மா தான். ஸோ அவங்களுமே பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து ஏதோ ஈவெண்ட் சிங்கிங் வந்து போகும்போது வராகி அம்மன் டெம்பிளை பற்றி கேட்டோம், போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தாங்க. அவங்களுமே நின்று மஞ்சளெல்லாம் அரைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நம்ம கையாலேயே நம்ம அரைச்சி அந்த மஞ்சளை வந்து நம்ம வந்து அந்த வராகி அம்மனுக்கு வந்து நம்மளே ஃபுல்லாக அப்ளை பண்ணி அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
எதுன போட்டோ போட்டோ யாருமே எடுக்கிறாங்க.
ஸோ இது நம்மளுக்கு எதனா வேண்டுதல் இருந்துச்சுன்னா, வீட்டில் வந்து எந்த மாதிரி கஷ்டமோ இல்லை ஏதோ உங்களோட வேண்டுதல் தெரியும் இல்லைங்களா, எந்த மாதிரி வேண்டுதல் இருந்தாலும் இந்த மாதிரி மஞ்சளை வந்து அரைச்சி நம்ம வராகி அம்மனுக்கு வந்து பூசி விட்டோன்னா ரொம்ப நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
யார யாரை பார்த்தா அரை வீட்டில் போகிறோம், அம்மி வாங்கி போடுறோம், சட்னி அரைக்குது. ப்ராக்டிஸ் அப்போ டெய்லி வந்து இங்கே ஒரு டெய்லி அரை கற்றுக்கோ.
ஸோ யாருக்கு தான் வேண்டுதல் இருக்காது சொல்லுங்கள். ஸோ எந்த மாதிரி கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவங்களுக்குமே எதனா ஒரு கஷ்டங்கள், குறைகள் அந்த மாதிரி எதனா ஒன்று இருக்கும்.
ஆயாவே என்னன்னு ஏறாங்க. ஒன்றும் தேவையில்லை, போதும் போதும் போதும்.
அண்ட் வேண்டுதல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும்.
இது எப்போ கட்டினாங்க இந்த கோயில்? இவ்வளோ பெருசு கட்டி வச்சுக்கிறாங்க.
என்னதான் பணம் காசு இருந்தாலும் மனசுக்கு நிம்மதி அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது இல்லைங்களா?
மௌனம் எவ்வளோ பெருசாக இருக்கு, நானே பார்க்குறேன். நீ தான் வரையா? நானே தான் வரேன்.
ஸோ அதனால் வந்து மேபி தூக்கம் வரல, கடவுளே எனக்கு எப்படின்னா தூங்க வை, ஒரு பிரார்த்தனை.
சொந்தக்காரெல்லாம் இன்டர்வியூ போட்டுக்கிறாரு. ம் நான் அவர் தான் கேட்டேன். கேட்டாக்கா இந்த போயிட்டு இதுக்கு முன்னாடியே ரைட்டு கட் பண்ணிட்டேன்னாரு.
கடவுளே எனக்கு இது இல்லை, எனக்கு அதை செய்வேன், கடவுளே எனக்கு எல்லாமே இருக்குது, என்னால் சாப்பிட முடியல, மாத்திரையாக சாப்பிட்டுட்ருக்கேன்.
இது இந்த ரோடு என்னன்னா டோல் இல்லாமல் வரத்துக்கு வழி இந்த ரோடு. காலத்தில் இதுதான் போவோம்.
இந்த மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதல் கண்டிப்பாக மனிதனுக்கு இருந்துகிட்டே இருக்கும் தன்னோட உயிர் விடுற வரைக்கும்.
இது முன்னாடியே பின்னாடி எங்க இருக்குது அது ரோடு நேராக போகும். இப்படியே நேராக போய் லெஃப்ட் எடுத்துக்கினா அங்கே அந்த இடத்துக்கு வந்துடும். ஆ அப்படியே நேராக போய்
ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்கிற வேண்டுதல் எனக்கும் ஒரு சின்ன ஏதோ ஒரு
ஆனா இப்போ இது போகலாம் ரங்கநாதர்.
நான் இண்டிகா வச்சுன்னு போனல அப்பா, நான் குடியாத்தில் இருக்கிறப்ப இப்படி தான் வர்றது.
வேண்டுதலை வச்சுட்டு அம்மனுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ப்ரெஷரை போட்டு மஞ்சளை வந்து அரைச்சிட்டு இருக்காங்க.
ரங்கநாதர் ஜனமா இருக்கும்ல இப்போ?
ஆனால் என்னோட பிரதர் இன்லாலாம் வந்து பயங்கர கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, இங்கே இது மூணு மடங்கு இருக்கும்.
பிரதர் இன்லா அண்ட் ஹஸ்பண்ட் எல்லாமே வீட்டில் சட்னி எல்லாம் அரைச்சி பழகி இருந்தால் இப்போ வந்து கடகடன்னு நீங்கள் இதை அரைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
எங்க?
பட் நம்மளுக்கெல்லாம் சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு தெரியாது. மேபி நம்மளோட பேரண்ட், என்னோட அம்மா எல்லாம் வந்து அம்மிக்கல்ல வந்து இந்த மாதிரி அரைச்சிருக்கலாம். சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு, நம்மளுக்கு இல்லை. ஸோ கிடைச்ச வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு அழகாக வந்து அதை அரைச்சிட்ருக்கேன்.
நான் என்ன பண்ணுறேன் சொல்லு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஆ சரி,
ஒரு பாக்கியமாக வந்து நான் நினைக்கிறேன். Because வந்து சடனாக தான், பிளானே இல்லை. பிளான் இல்லாமையே சடனாக வந்து இங்கே வந்து போகிறோம் அப்படின்றது வந்து, அது சில கோயிலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நினச்சாலும் போகவே முடியாது.
அதை நீங்கள் அது அபிஷேகம் பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆகும் போல இது.
அவங்க நினைக்கணும், அந்த அம்மனோ இல்லை அந்த அப்பனோ வந்து நம்மளை நினைக்கணும் அவங்களோட சன்னதிக்கு வர வைக்கிறதுக்கு.
எத்தனை வேணா இந்த அங்கே அன்னைக்கு ஒரு ரெண்டு கூட இங்கே வச்சிரு, இங்கே ஒன்று வச்சிரு.
ஸோ அந்த பாக்கியம் எனக்கும் என் பொண்ணுக்கும் என் வீட்டுக்காருக்கும் இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
ஸோ அதனால் கிளம்பி வந்துட்டோம்.
வா, போடுங்களா வாங்க.
இங்கே வெற்றிகரமாக ஆஃப் ஃபைன் பண்ணிட்டேன்.
ம்,
இன்னொரு ஆஃபை வந்து இன்னமும் ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணணும்.
என்னது
ஸோ பக்கத்துலேயே ஆயா நின்று வந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு.
உருண்டை புள்ளியாது?
அண்ட் ஹஸ்பண்டுமே கை பிடிச்சி இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு அவரும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு எனக்கு. ஸோ மக்கள்ஸ் நீங்களுமே இந்த மாதிரி உங்கள் கையால் மஞ்சளாக அரைச்சி அம்மனுக்கு வந்து ஃபுல்லாக உங்கள் கையாலேயே வந்து அவங்களுக்கு அலங்காரம் மீன் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பள்ளிகொண்டாவில் இருக்கிற வராகி அம்மன் டெம்பிளுக்கு வந்து ஒரு வாட்டி விசிட் கொடுங்க.
ம்,
பாருங்க, நான் வந்து அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த தண்ணியில் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி அம்மன் மேலே ஊற்றிடலாம். வராகி அம்மன் மேலே ஃபுல்லாகவே இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ அட் எ டைம் ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால அட் எ டைம் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லைன்னா ஒருத்தராக கூட நம்ம பண்ணிக்கலாம்.
உச்சில வைக்காத நான் தான் சொன்னது எல்லாம் ஏமா உங்க தலையில முடியில வச்சுனுக்குது அவங்க.
அதுக்கடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த மஞ்சளை வந்து வராகி அம்மனுக்கு ஃபுல்லாகவே
சரி சரி, கேளு.
இருங்க சொல்றேன், அப்பதான்
அங்கங்கே கொஞ்சம் வச்சுட்டு
விஷயம் புரியும்.
புரிஞ்சுக்குவாங்க. நீங்க ஊ சரி சரின்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நம்ம ஃபுல்லாக கை கால் எல்லாத்தையும் அம்மனுக்கு தடவி விட்டு, அதுக்கடுத்து நம்ம கொஞ்சமாக அந்த நெத்தியில் வச்சது, பாதத்தில் வச்சது, அது எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து நம்ம ஃபேஸுக்கும் நம்ம தாலி பொட்டுக்கும் இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எப்படி தெரியும்? இவ்வளவு நாள் எல்லாருக்கும் என்ன சொல்லுங்கிறேன் நான்? என்ன அவங்க மேல வம்பு வச்சு நான் சொல்லுங்கிறேன்.
அதே சேம் ப்ராசஸே நானுமே வந்து அங்கங்கே மஞ்சளை வந்து அழகாக அப்ளை பண்ணிவிட்டு பூசி விட்டு நானும் அண்ட் என்னோடய கோ சிஸ்டரோட மம்மி அம்மா ரெண்டு பேருமே நாங்கள் இதை செஞ்சோம்.
வழி ராஜா, வழி விடு.
ஃபுல்லாக கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி, நம்ம இந்த மஞ்சள் அரைச்ச அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சள் தண்ணியே இருக்கும் கீழே. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வந்து வந்துடலாம். ஸோ இப்படி தான் என்னோடய டே வந்து போச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அப்படியே அதை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோன்னா ஃபுல்லாக சுற்றி நிறைய கடவுளோட சிலைகள் வச்சுருந்தாங்கங்க. அண்ட் வந்து நாகினி அம்மன், ஸோ நாகதேவத்தை அவங்களுமே பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே பின்னாடி சுற்றி வர மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கேயுமே ஒரு விசிட் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே மேலே போய் சுற்றி வந்தேன். ஆக்சுவலி இந்த மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு அப்ளை பண்ணி வரத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டரை ஹவர் ஆச்சு அந்த லைவ் லைனில் நின்று மூவ் பண்ணுறதுக்கு. Because leave day festival அப்படின்றதால பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்ததுனால ஒன் அண்ட் ஆஃப் ஹவருக்கு ஆயிடுச்சு எனக்கு. த்ரீ ஓ கிளாக் போல் நான் அரைச்சி முடிச்சிட்டேன். த்ரீ ஓ கிளாக் நின்றுது. நான் வெளியே வரும்போது ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் நாங்கள் கிளம்புனோம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் லைக் ராகவேந்திரா, புத்தா, அப்புறமா ஆஞ்சநேயர், நெக்ஸ்ட்டு சாய்பாபா, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்ப மக்கள்ஸ் நாங்கள் கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆயிடுச்சு, அஞ்சரை மணி.
ಕಣ್ಣಿಗೆ ಎಫೆಕ್ಟ್ ಆಗಲ್ಲ. ಅದೇ ಮಧ್ಯಾಹ್ನ ಬೆಳಗಿನ ಜಾವ ಇಂದ ಮಧ್ಯಾಹ್ನ ನಾಲ್ಕು ಐದು ಗಂಟೆವರೆಗೂ ನೋಡುವಾಗ ಭೂಮಿ ಸುತ್ತುವಾಗ ಟೆಂಪರೇಚರ್.
ஸோ அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சன்செட் ஆகிற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு செமையாக அப்படியே ட்ராவல் பண்ணும்போது செம சூப்பராக இருந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் நாங்கள் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டே வந்தோம். சூப்பராக இந்த மாதிரி ரேர் வியூ தான் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அடிக்கடி கிடைக்காது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே அவ்வளோ அம்சமாக சூப்பராக இருந்தது. மக்கள்ஸ் நாங்கள் போன இந்த நாளில் வந்து நிறைய ஓம் சக்திக்கு மாலை போட்டு கர்நாடகாலேருந்து நிறைய கிட்டத்தட்ட ஒரு பத்து பஸ்ஸுக்கு மேலே வந்துருந்துச்சு. அதே மாதிரி லோக்கல் பீப்புள்ஸும் நிறைய பேர் இருந்தாங்க. உங்களுக்குமே இந்த கோயில் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பள்ளிகொண்டா டோல்கேட்லேருந்து ஒரு லெஃப்ட் கட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த கோயில் வந்துடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.